நாங்க வாக்கு கொடுத்த மாதிரி எங்க தங்கச்சிக்கு நிச்சயம் பண்ணி மாப்பிள்ளை வீட்டுக்கு அமுச்சு வச்சுட்டோம். இன்னும் ஒரு வாரத்துல கல்யாணம். என் தங்கச்சி வேணா நீ அவன் வீட்டுல இருந்து தூக்கு, அது அவனுக்கு தான் அசிங்கம், எங்களுக்கு அசிங்கம் இல்ல. உனக்காக எப்ப வேணும்னாலும் எந்த ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல வேணாலும் கையெழுத்து போடுறேன். உனக்கு ஒரு நண்பனா.
நீ ஒரு சிறந்த அண்ணன்டா, அதை விட மிகச்சிறந்த நண்பன்டா. உன்ன மாதிரி அண்ணன் கிடைக்க உன் தங்கச்சியும் நண்பன் கிடைக்க நாங்களும் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்டா.
என்ன நக்கலா மச்சான்? இன்னொரு முக்கியமான விஷயம், என் தங்கச்சியை மாப்பிள்ளை வீட்டுல இருந்து தூக்குறது அவ்வளோ சுலபம் இல்ல.
டே, உன் தங்கச்சியை நான் கட்டணும், உனக்கு நான் மச்சான் ஆகணும், உன் சொந்தக்காரன் மூஞ்சில ஃபுல்லா நான் கரிய பூசணும். அதுக்கு என்ன வழியோ அதை சொல்லு.
உனக்கு உதவி பண்றதுக்கு எங்க குடும்பத்திலேயே ஒரு ஆள் இருக்காரு.
அண்ணே, கார கடலையில இருந்து கடல் நண்டு வரைக்கும் இருக்கு, என்ன சாப்பிடுறீங்க?
தம்பி யாரு புதுமுகமா? உபசரிப்பெல்லாம் ரொம்ப பிரமாதமா இருக்கு.
இத தண்ணி அடிக்க கூப்பிடும் போதே கேட்டிருக்கன்னு, கூப்பிடவும் பின்னுக்க நாய்க்குட்டி மாதிரி ஓடியான்ட்டு இப்ப கேள்வி கேக்குறியா? ஏய்யா, கர்நாடகாக்காரன் மேல தண்ணி கொடுக்குறானா? முதல்ல இந்த தண்ணியை ஓபன் பண்ணி ஊத்து.
ஏய், இப்ப எதுக்கு தேவையில்லாம கர்நாடகாவெல்லாம் இழுக்கிற?
ஏதாச்சும் ஒரு நேரத்துல பேசிதானே ஆனு. இப்ப சரக்க உடைச்சு ஊத்து. வந்த வேலையை கவனி. தம்பி, ஏற்கனவே என் மச்சினை விட்டு நிச்சயார்த்தத்துல உங்களை பார்த்திருக்கேன். என் பேரு விமலு, உங்க பேரு அமலு.
இன்னொருத்தர் இருக்காரு கமல்.
அப்படி போட்டனா வாயை முடிக்கிட்டு சரக்க ஊத்து. ரெண்டு பேத்துக்கும் ஒரு எழுத்துதே வித்தியாசம். நீ சரக்கடிக்க கூப்பிடவோ அண்ணன் ஏன் ஒத்துக்கிட்டனா வயசு வித்தியாசம் பார்க்காம நீ என்னைய தப்பா நினைச்சிடக்கூடாது, அதுக்காகத்தே.
ஆ, அமலு விமலு கூட்டணின்னு சொல்லுங்க.
எடுத்து எல்லாரும் சிஎஸ்அடி.
ஆ, சியர்ஸ் சியர்ஸ்.
சியர்ஸ்.
ஆ ம்.
தம்பி, இப்ப அண்ணனுக்கு எதுக்கு சரக்கு வாங்கி கொடுத்தா அதை சொல்லு.
அண்ணே, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்ண்ணே.
அமலு, உன்னைய விட சீனியர் இந்த விமலு. இந்த கதையினா இங்க வேணாம், உன் கதைய சொல்லு.
அண்ணே, நான் ஒரு புள்ளைய லவ் பண்றேனே.
அப்ப நீ லவ் பண்ற புள்ள யாரு?
எல்லாம் உங்க தேவதையோட தொங்கச்சிய தான்.
ஐயோ விமலு, உங்க மாமனாரை நீ பழி வாங்கணும்னு நினைச்ச. இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் மாட்டவே மாட்டாது, யூஸ் பண்ணி.
கரெக்ட் டீப்பாலு.
ஆ.
ஏ சகல, உன்னைய வச்சு என் மாமனார் கண்ணுல விரல விட்டு ஆட்டல நான் விமல் இல்ல. வாடா சகல, ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவா ரகல.
அண்ணே, ஏனே?
ஏண்டா பெரிய ஹீரோவா நீ? நான் அவ்வளவு சொல்லி என் பேச்ச கேட்காம குடிச்சு புட்டு கூத்தடிக்கிறியா? சகல ரகலன்னு ஆட்டமா போடுற நீ, கிளைமேக்ஸ்ல இருக்குடி ஆப்பு.
டார்லிங் ஒரு செகண்ட்.
என்ன காலையிலேயே கொலையறீங்க?
இல்ல டார்லிங், உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
என்ன புதுசா அண்டர்வேர் பனியன் வேணுமா?
ம்,
ஓ, பர்சனலா ஸ்கூட்டர் கேட்டீங்கல்ல, அதான் இந்த மாசம் இன்ஸ்டால்மெண்ட்ல வாங்கி தரேன்னு சொன்னேன்ல.
அதுவும் இல்ல.
ஆ, அப்புறம்
காலையில நானும் என் ஃப்ரெண்டு பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஆ,
அப்ப இந்த டீ பால் சொன்னேன்.
என்னன்னு?
இப்படி அரட்டி கட்டினா நான் சொல்ல வந்த விஷயத்தையே மறந்துடுவேன்.
சரி சொல்லுங்க.
என்னன்னா, உன் மச்சின கல்யாணத்துக்கு போலேன்னா பரவாயில்ல, உன் கொழுந்தியா கல்யாணத்துக்கு நீ அக்கா புருஷனா போய் நிக்கணும். இல்லைன்னா உன் பொண்டாட்டிக்கு தான் அசிங்கம்னே. என் தேவதைக்கு ஒரு அசிங்கம்டா இந்த விமல மனசு என்ன பாடுபடும். அதனால குடும்பத்தோட அந்த குள்ளச்சி கல்யாணத்துக்கு இல்ல உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு போறா.
எது? ஆ, நிஜமாவா சொல்றீங்க?
என் தேவதை மேல சத்தியமா சொல்றேன்.
எங்க அம்மா ஏதோ பெருசா சொன்னாங்க, மாப்பிள்ளைக்கு கொஞ்சம் போல மான ரோஷம் இருக்கு, கூப்பிடாம கல்யாணத்துக்கு வர மாட்டாருன்னு. அவங்க மூக்கு உடைக்கிற மாதிரி நீங்க வரீங்கன்னு போன் போட்டு சொல்றேன்.
எனக்கு மானரோசம் இல்லையா? வைக்கிறண்டி ஆப்பு.
ஏய் நெசமாதான் சொல்றியா?
ஆமாமா, அம்பமா.
உன்னை நம்பலாமா? ஆ சரி சரி சரி.
மா, யாரு?
ஆ உங்க அக்காடா மாமா கல்யாணத்துக்கு வராராம். உன் தம்பி என்னம்மா இவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்னு கேக்குறான்.
ஆஹா,
அமல் பையன் நம்ம மாமாவை கரெக்ட் பண்ணிட்டான் போல இருக்கே.
சொல்லு சொல்லு. என் மேல சத்தியம் பண்ணி சொன்னாருமா, நிச்சயமா வருவாரு. அப்பா கிட்ட சொல்லு.
சரி சரி. ஏய் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்துருங்கடி.
ஆ சரி. பத்து உமால நல்லா இருக்காங்களா? வீட்ல இருக்கானா?
இல்ல இல்ல, பத்தும் உமாவும் ஊட்டிக்கு ஹனிமூன் போயிருக்காங்க. ஆ கல்யாணத்துக்கு முதல் நாள் ராத்திரியே வந்துருவாங்க.
ஓ சரி சரி சரி, வச்சிடுறேன். கல்யாணத்துல பாக்கலாம். ரம்யாவை கேட்டேன்னு சொல்லுமா.
என்னங்க திவ்யா போன் பண்ணிருந்தாங்க, ரம்யா கல்யாணத்துக்கு மாப்பிள்ளையோட சேர்ந்து.
ஆ தெரியும் தெரியும், நீ ஃபோனில் பேசுனதை கேட்டுட்டு தான் இருந்தேன். பெரிய கலெக்டர் மாப்பிள்ள.
ஏய் நீங்களா வர வண்டி எடுறா.
அண்ணே வணக்கண்ணே.
வாங்க தம்பி.
நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன்.
உங்களை பார்க்க தான் வீட்டுக்கு போயிருந்தேன்.
ஆ ஆ என்ன விஷயம்?
நீங்க கோயிலுக்கு போயிருக்கதா சொன்னாங்க, அதான் இங்க வந்தேன். அண்ணா எனக்கு கல்யாணம்ண்ணே, உங்களை பார்த்து பத்திரிக்கை கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
பேன கொடு.
ஆ பொண்ணுக்கு எந்த ஊரு?
அண்ணே வணக்கண்ணே.
இடமலைப்பட்டி
ஆ ஆ
அண்ணே நல்லா இருக்கீங்களாண்ணே?
தம்பி யாருன்னு தெரியலையே.
என்னே தெரியலையாண்ணே, நான் தான் உங்க ஃப்ரெண்டு திருவானை கோயில் வெங்கடேஷ் மாவன்.
ஏய் வெங்கடேசன் பையனா? உங்க அப்பனை பார்க்கவே முடியலையே. ஏய் எப்படி இருக்கான்? சரி என்ன விஷயமா அந்த
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு போலான்னு வந்தேண்ணே.
சொல்லுப்பா.
அண்ணே கொஞ்சம் தனியா பேசணுண்ணே.
ஏய் எல்லாம் நவ பேக்கு தான், சும்மா சொல்லு. ஆ ஏ கல்யாணம்ங்க பத்திரிகை கொண்டு வரல?
அது வந்துண்ணே, எனக்கு கல்யாணம், திருட்டு கல்யாணம்ண்ணே.
இல்லை என்ன சொல்லுத? இல்ல உங்க அப்பா முண்டகன்னு தெரிஞ்சா கொன்னே விடுவாமல.
எங்க வீட்லலாம் ஓகேண்ணே, பொண்ணு வீட்டில் தான் கொஞ்சம் ப்ராப்ளம்.
பொண்ணு ஓகேவா?
டபுள் ஓகேண்ணே.
அப்ப பிரச்சனை எதுவும் இல்லை தம்பி. ஒரு நிமிஷம். உனக்கு கல்யாணம் என்னைக்கு?
வெள்ளிக்கிழமைண்ணே.
உனக்கு?
அதே வெள்ளிக்கிழமைண்ணே.
ஏல ரெண்டு பேருக்கும் ஒரே நாள்ல கல்யாணமா?
உன் கல்யாணத்துக்கு கண்டிப்பா வந்துருந்தேன். ஆமா, உன் கல்யாணத்தை எங்க வச்சிருக்க?
நம்ம ஃபைர் ஹவுஸ் கல்யாண மண்டபத்துலண்ணே.
நம்ம பீம நகர்ல இருக்க அந்த கல்யாண மண்டபமா?
ம் ஆமா,
உனக்கு
அங்கேயே பக்கத்துல கோர்ட்லண்ணே.
என்னது கோர்ட்லயா?
ஆமாண்ணே, என் வக்கீல் அங்கதான் வர சொல்லியிருக்காரு.
எப்படியோ ரெண்டு பேர் கல்யாணத்துக்கு நான் கண்டிப்பா வந்துருந்தேன். ஆமா, பொண்ணு உனக்கு சொந்தமா?
ஆமாண்ணே.
உனக்கு
பொண்ணோட அண்ணனும் நானும் பதினஞ்சு வருஷமா மச்சான் மாப்பிள்ளை தானே பழகிட்டு இருக்கோம். ஆனா பொண்ணு கேட்டா தர மாட்டேன்றாங்க.
பாத்தியா? அப்ப என்ன இதுக்கு மச்சான்னு கூப்பிடுதான்? கல்யாணத்துக்கு யாராவது
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே, பொண்ணு சைட்லயே நம்ம கால் இருக்கு.
மச்சான், இவன் ஏதோ பிளான் பண்ணிட்டான். கல்யாணம் முடிகிற வரல இல்லை, ஃபர்ஸ்ட் நைட்டு முடிகிற வரலுமே நமக்கு பெரிய டென்ஷன் தான்டா.
சரிண்ணே, என் கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும், எந்த பிரச்சனையும் வராது. கண்டிப்பாக நீங்கள் வரீங்க, குடும்பத்தோட வரீங்க. வாடா.
வரண்ணே.
என்ன இவன் கல்யாணம் கன்ஃபார்ம்னா எல்லாம் கண்டிப்பா நடக்குங்க. இந்த ஆந்த கண்ணன் ஏன் அப்படி குழப்பிட்டு போறான்?
அது ஒண்ணும் இல்லைண்ணே, பத்திரிக்கை அடிச்சு மண்டபம் புக் பண்ணி நிறைய காசு செலவு பண்ணி கல்யாணம் பண்றான்ல, நான் ஒண்ணுமே இல்லாம சிம்பிளா பண்றேன்ல, அதான்.
ஏய், நல்ல கதையா இருக்க, அதுவும் சாமர்த்தியம். ஏய், நான் என்ன சொல்றது?
டேய் குமரா, என்னடாச்சு? ஏன்டா கல்யாணத்தை வீட்டுக்கு மாத்த சொன்ன?
அவன் நம்ம அன்னைக்கு பத்திரிக்கை கொடுக்கும்போது என்ன சொன்னான்? பொண்ணை எப்படியும் தூக்கிடுவேன்னு சொன்னான் பார்த்தில்ல? நம்ம குடும்பத்துக்குள்ளேயே அவனுக்கு ஒரு ஆள் இருக்குன்னு வேற சொல்கிறான். எங்கே என் ரம்யாவை நான் மிஸ் பண்ணிடுவேணும்னு பயமாக இருக்குடா. ஒரு சேஃப்டிக்காக தான் கல்யாணத்தை வீட்டுக்கு மாற்றிட்டேன்.
ம். மாமா
ம் பார்த்தே இல்லை?
பார்த்தேன் பார்த்தேன்.
மாமா, நீங்க பேசுனதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். கல்யாண மண்டபத்துல நடந்தா என்ன, வீட்ல நடந்தா என்ன, காட்டுல நடந்தா என்ன, நீங்க எப்படா தாலி கட்டுவீங்கன்னு கழுத்தை கழுவி காய போட்டு காத்துட்டு இருக்கேன்.
கேட்டியா?
ம்
ஜூஸ் சாப்பிடுங்க. ஐயோ, என்னது மாமா இப்படி வேர்த்து கொட்டுது? சரி, நீங்க நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க.
ம்
அண்ணே, மாமாவை நல்லா பாத்துக்கோங்க.
ஆ சரி சரி.
மாமா, நான் போறேன்.
ம்
கல்யாணத்துக்கு முன்னாடி ரொம்ப நேரம் பேசக்கூடாது. வரேன்.
சரி ரம்யா. பார்த்தே இல்ல, என் ரம்யா என் மேல அநியாயத்துக்கு பாசமா இருக்காடா. இவன் என்ன தைரியத்துல என்கிட்ட சவால் விட்டானே எனக்கு தெரியலடா. இதுல வேற நம்ம வீட்லயே உளவாளி வச்சிருக்கேன்னு வேற சொல்றான்.
டேய் குமரா, எனக்கு என்னமோ அந்த சமையல்கார மேலதான்டா சந்தேகமா இருக்குது.
யாரு, எந்த சமையல்காரன சொல்ற?
அதான்டா உன் சகல விமல்.
டேய் விமலு, இந்த நிமிஷத்துல இருந்து நீ கமல் மாதிரி நடிக்கணும்.
என்ன அதான் வந்துட்டீங்கல்ல, அப்புறம் என்ன யோசனை? வாங்க, அப்படியே லக்கேஜ கொண்டு வந்துருங்க. வாடா.
வாடி திவ்யா, வா வா வாமா.
வாமா திவ்யா, வாமா.
என்ன மாமா எப்படி இருக்கீங்க?
வாங்க மாப்ள, வாங்க.
நல்லா இருக்கோம், நல்லா
வாடா.
பைய கொடுங்க.
எல்லாம் உள்ள போய் டிஃபன் சாப்பிடுங்க.
யாரும் மதிக்கிறதுக்காக நான் இங்க வரல. என் கொழுந்தியா கல்யாணம்னு வந்திருக்கேன். வல்லைன்னா என் தேவதைக்கு அசிங்கம்னு வந்திருக்கேன்.
தேவதை தேவதைன்னு சொல்லி என் பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துட்டியேடா.
ஆமா சித்தப்பா, மாப்பிள்ள எங்க?
உள்ள ஃப்ரெண்ட்ஸோட பேசிட்டு இருக்கான்.
விருந்து சாப்பிடறானா?
அண்ணே வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
பாப்பா தம்பி, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காப்பா? இவங்கதான் என்ன மதிக்கலைன்னா இந்த வீட்டுக்கு மூத்த மாப்பிள்ளனா என் கொழுந்தியா கல்யாணத்துக்கு நான் தான் முன்னுக்கு நிக்கணும். ஒரு வார்த்தை மதிச்சு என்னைய கூப்பிட்டியா?
ஐயோ அண்ணே மன்னிச்சிருங்கண்ணே, நானே பல பிரச்சனையில இருக்கேன். நீங்க தான் வந்துட்டீங்களே, இனிமே எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்லபடியா நடத்தி கொடுங்க. அம்மா அண்ணனை கவனிங்க. இதோ வந்துடுறேண்ணே.
ஓடி போ, உனக்கு பிரச்சனையே நான் தாண்டி. ஆமா சித்தப்பா, கல்யாணத்தை மண்டபத்துல வைக்காம ஏன் வீட்டுக்கு மாத்துனீங்க?
அது என்னமோ தெரியலப்பா, அவனே திடீர்னு மாத்திட்டான். அதனால நாங்களே குடை போயிருக்கோம்.
ஆஹா, மண்டபம்னா ஈஸியா அந்த குட்டச்சியை தூக்கி இருக்கலாம். எப்படியாச்சும் நம்ம சகல அமலுக்கு சொல்லணுமே. தம்பி அமலு.
சொல்லுங்க விமலு.
டேய், நானே டென்ஷன்ல இருக்கேன், உனக்கு என்ன நக்கலா? நம்ம திட்டத்தை மாத்தி திட்டணும்.
என்னாச்சு?
கல்யாணத்தை மண்டபத்துல வைக்கல, வீட்டுக்கு மாத்திட்டாங்க.
அதை விடுங்க சகல, ரிஸ்க் எடுக்கிறலாம் நமக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
ரிஸ்க ரசுக்கு மாதிரி சாப்பிட்டவங்க நிலைமைனா என்னாச்சுன்னு எனக்கும் தெரியும். ரசுக்க நான் சாப்பிட்டுக்கிறேன், ரிசுக்க நீ எடுத்துக்க. வை போன. ம்.
ஏங்க கொஞ்சமாவது புத்தி இருக்காங்க உங்களுக்கு? ஏங்க இப்படி உட்காந்து விட்டதை பாத்துட்டு இருக்கிறீங்க? அவர் யாரு? நம்ம வீட்டு மூத்த மாப்பிள்ள. நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி அஞ்சு வருஷம் குடும்பம் நடத்தி ரெண்டு பிள்ளை பெற்றிருக்காரு. என்னைக்காவது அவ கண்ணை கசக்கிட்டு வீட்டுக்கு வந்திருக்காளா?
அம்மா, நான் எங்கம்மா கண்ணை கசக்குறேன்? அவர் தான் வெங்காயம் இருக்கும்போது கண்ணை கசக்குவாரு.
ஊரு கட்டு வடிவா. இந்த பாருங்க, உங்க பொண்ணுக்கு இன்னொரு கல்யாணம் கட்டி வைக்க போறீங்களா?
ஹலோ, என்னம்மா
ஒரு பேச்சுக்கு சொன்னேன்டி.
என்னம்மா இப்படி எல்லாம் பேசுற?
இதை விட பச்சை பச்சையா பேசுவேன். பொண்ணு இருக்கிறாளேன்னு பாக்குறேன். போங்க, அவரை கூப்பிடுங்க, சாப்பாடு போடுங்க, சாப்பிட வைங்க. நீங்க தான் பந்தி பரிமாறுறீங்க, புரிஞ்சுதா? போங்க.
ஏமா, ஏன் மண்டபத்துல இருந்து கல்யாணத்தை மாத்தி வீட்டுல வச்சிருக்கீங்க?
ஐயோ, அப்பனுக்கு ஏத்த பொண்ணு, பொண்ணுக்கு ஏத்த அப்பன். உனக்கு ஏதாவது மூளை இருக்கா? நல்லா மிக்சரை தின்னு வா. எப்ப பார்த்தாலும் எதையாவது போட்டு தின்னு.